வணக்கம். என்னோட பெயர் கு மோனிகா. நான் ஆதிபராசக்தி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். அஹ் நான் எழுதியிருக்க எழுதுக அமைப்பு மூலமாக எழுதியிருக்க புக்கோட பேர் வந்து விடாமுயற்சி. ஸோ விடாமுயற்சின்றது எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. இந்த புக் எழுதணுன்றது வந்து என்னோட தமிழ் ஆசிரியர் மூலமாக நான் எழுத ஆரம்பித்தேன். அண்ட் வந்து இந்த புக்கு எழுதுறது எனக்கு ஒரு பெரிய விடாமுயற்சியோட கையாண்டதுனால தான் இந்த புக்கு வெளிவர முடிஞ்சுது. அண்ட் இந்த எழுதுறதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண அண்ட் இந்த அமைப்போட எழுதுக அமைப்போட முனைவர் திரு அஹ், இறையன்பு ஐயா அவர்களுக்கும், கிளிவளவன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் என்னோட வழிகாட்டி ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் என்னுடைய பள்ளியின் தாளாளர் அம்மா அவர்கள் ஸ்ரீதேவி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பெ- மனமார்ந்த நன்றிகள்.
இந்த புக்குடைய மைய கருத்து என்ன, என்ன சொல்ல
அஹ் இதுல வந்து ரெண்டு பேரை வந்து நான் ஆணுக்கும் ஒரு இது அண்ட் பெண்ணுக்கும் ஒரு இதுவா வந்து தன்னோட வாழ்வுல எ- அஹ் விடாமுயற்சி அப்படின்றது எந்த ஒரு அளவுக்கு தனக்கு வந்து ஒரு அஹ் தன்னோட கோலா இருக்கட்டும், அதை எ- எப்படி வந்து அவன் வந்து கையாளுறான், ஒரு விடாமுயற்சி தான்ன்றது வந்து அவனோட வாழ்வுல ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு. அந்த விடாமுயற்சி அவன் விட்- விடாம விடாமுயற்சியோட முயற்சி பண்ணா மட்டும்தான் தன்னோட வாழ்வியல அவன் அவன் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் அவனால அடைய முடியும் அப்படின்றதுல ஒரு ரெண்டு அஹ் ரெண்டு பேரோட கதையில வந்து தன்னோட வாழ்வுல வந்து அவன் வந்து அஹ் ஒரு பொ- பெண் வந்து எல்லா சவால்களும் ஒரு ஆணுக்கு அஹ் அஹ் ஆணையும் பெண்ணையும் சமைக்க சமப்படுத்தும் போது ஆணை விட பெண் வந்து நிறைய விதத்துல வந்து ஒரு தாழ்வுபட அஹ் படுறாங்க. அண்ட் ஆல்சோ நிறைய சவால்களை ச- அஹ் சந்திக்கிறாங்க. அந்த சவால்லாம் தாண்டி அந்த பெண் வந்து எப்படி தன்னோட வாழ்வுல தன்னோட கோலை முடிச்சா அப்படின்றது, விடாமுயற்சியோட எப்படி முடிச்சான்றது ஒரு கதையாகும். இன்னொன்னு தன்னோட அஹ், என்னதான் ஏழையா இருந்தாலும் ஒரு பையன் எப்படி அந்த ஏழையில காசு இல்லாம பணம் எல்லாமே எதுவுமே இல்லாம தன்னோட வாழ்வுல எப்படி அவன் மேல வந்தான்றதையும் ஒரு ரெண்டு கதையா எழுதியிருக்கேன். இப்போ உங்களோட வாழ்க்கை எல்லாருக்குமே வந்து விடாமுயற்சின்றது கண்டிப்பா தேவை. அந்த விடாமுயற்சின்றது ஒரு சிறு தொகுப்பா தான் நான் இந்த கதையில கொடுத்துருக்கேன். ஸோ இந்த புக்கை வாங்கி படிங்க. கண்டிப்பா உங்களுக்கு விடாமுயற்சின்றது ஏதோ ஒரு விதத்துல என்னோட புக் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஊக்குவிக்கும். அண்ட் வந்து அண்ட் இப்போ நான் டுவெல்த் படிக்கிறேன். அண்ட் வந்து இப்போ விடாமுயற்சியா இருக்கிறது என்னோட மார்க்ஸ். ஸோ மார்க்ஸ் நான் பேஸ் பண்ணி இப்போ டுவெல்த்தில் நல்ல மார்க்ஸ் இருக்கணுன்றேன். அண்ட் இந்த புக்ஸுமே எனக்கு நான் எழுதின புக்கு மூலியமா நான் நிறையா வந்து மோட்டிவேட் ஆயிருக்கேன். அண்ட் அந்த மோட்டிவேஷன் உங்களையும் சேரும்னு நினைக்கிறேன். ஸோ புக்கை வாங்கி படிங்க. எழுதுக அமைப்புக்கு நன்றி.